தான் வரணும்னு நினைக்கிறாரு. அர்ஜுனமூர்த்தி எல்லாம் கூப்பிடுறாரு, பேசுகிறாரு, எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் கடைசி நேரத்தில் வரமாட்டேன்னு அவர் சொன்னதுக்கான காரணம் திரும்ப ஒரு உடல்நிலை தான். அந்த உடல்நிலை தவிர எந்த காரணமும் கிடையாது. அவர் யாரும் கூப்பிட்டு மிரட்டல, சரி பண்ணல, ஒன்றுமே பண்ணல. அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லப்பட்ட செய்தி என்னென்னா, நீங்கள் உங்களுடைய உடல்நிலை கருத்தில் கொண்டாவது நீங்கள் வர வேண்டாம், உங்களை வந்து திரும்ப வேறு மாதிரி அலக்கழிச்சிருந்த அரசியல், உங்களுக்கு சினிமா வாழ்க்கையும் ஒரு மாதிரி முடிஞ்சு போயிடும், இதுவும் வேறு மாதிரி ஆயிடும்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் வந்து அதோடு அதை நிறுத்திக்கிறார். வேண்டாம் அரசியல் அப்படின்னு ரஜினி ஒதுங்கினாலும் கூட அவரை வந்து அரசியல் வந்து விட்டு வைக்கிறது இல்லை. திரும்ப திரும்ப அவரை சுற்றி சுற்றி ஏதாவது யூகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். சீமான் ஏன் போய் பார்த்தாரு, அண்ணாமலை ஏன் போய் பார்த்தாருன்னா வந்துக்கிட்டே இருக்கும். அண்ணாமலை போய் பார்த்ததுக்கான காரணம், அரசியலில் வந்து ஒதுக்கப்பட்டு நயினார் நாகேந்திரனா போட்டு சில குழப்பங்கள் இருக்கும்பொழுது ரஜினியை போய் பார்த்து அவர் வந்து எனக்கு மனக்குழப்பமாக இருக்குது, ஆன்மீக ரீதியாக எனக்கு நீங்கள் ஒரு சின்ன ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டார். கேட்கும் பொழுது ரஜினி என்ன சொன்னார்னா, பாபா குகைக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நீங்கள் போக வேண்டிய பாதைக்கு வந்து ஒரு தெளிவான வழிகாட்டுதல் அங்கே கிடைக்கும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் எப்படி போகணும் என்ன போகணும் அப்படின்லாம் அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ தான் தன்னுடைய மிக